குடும்பமே சேர்ந்து ஊருக்கு கிளம்புறதுல ரொம்ப சந்தோஷமாகவே தாங்க இருக்கும். ஆமாங்க, எங்கள் அம்மாவுக்கு ஆல்ரெடி ஆந்திரான்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அம்மா வழி சொந்தத்தில் ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு இன்வைட் பண்ணியிருக்காங்க. மேரேஜ் ஃபங்க்ஷன் எங்கன்னா சேலத்தில் தான் வைக்கிறாங்க. அங்கே கிளம்புறதுக்காக தான் நாங்கள் எல்லாரும் ரெடி ஆகிக்கிட்டு இருக்கோம். எப்போமாச்சும் அம்மா வீட்டு வழி சொந்தத்தில் ஃபங்க்ஷன் ஏதாவது வச்சாங்கன்னா எங்களால் கலந்துக்கவே முடியாது. நான் சென்னையில் இருப்பேன், தங்கச்சி இங்கே இருப்பா. இப்போ நாங்கள் எல்லாரும் ஒரு மாதத்துக்கு முன்னாடியே பிளான் பண்ணிட்டோம், எப்படியாவது கிளம்பிடணும்னு சொல்லிட்டு. இதுக்கு முன்னாடி ஒரு 16 வருஷம் கிட்ட இருக்கோங்க எல்லாரையும் மீட் பண்ணி. அப்போ நாங்கள் ரொம்ப சின்ன சின்ன பிள்ளைங்களா இருந்தோம். இப்போ வரைக்கும் ஒரு சில பேர் ஃபோன் கான்டாக்ட்ஸில் தான் இருக்காங்க. இருந்தாலும் நேரில் பார்த்து மீட் பண்ணுறதுல அது ஒரு சந்தோஷம் தானே. நைட்டு ஒரு 11 மணி போல் இருக்கும். அப்போ தான் சாப்பாடெல்லாம் செஞ்சுருந்தோம் மறுநாள் எடுத்துகிட்டு போகிறதுக்காக. நைட்டு ஃபுல்லாக தூங்கவே இல்லை. தூங்காமல் எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருந்தோம். மறுநாள் 5 மணிக்கு ட்ரெயினுன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த வேலைகள்லாம் பார்த்து முடிக்கிறதுக்கு அதிகாலையில் ஒரு 4:30 மணிக்கிட்ட ஆயிடுச்சுங்க. லாஸ்ட் டைமில் என் தம்பி வந்து பேக்கிங் வேலையெல்லாம் பார்த்து கொடுத்ததுனால கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. எங்கள் எல்லாரையும் ஏற கட்டி கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வர்றது என்னுடைய தம்பி தாங்க. என்னுடைய தம்பி எல்லாரையும் கிண்டல் பண்ணிக்கிட்டே தான் வந்திருந்தாப்புல. எப்போவுமே என்னை தான் நல்லா வச்சு செய்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு.